குட் மார்னிங் என் இனிய ரம்ஜான் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாடோடு அனைவரும் சமம் என மனிதம் நேசித்து மனிதம் காப்போம் இன்ஷா அல்லா இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் லவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன் இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன் இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன் எண்ணங்களை இரங்கலை பார்க்கின்றவன் இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன் எண்ணங்களை இரங்கலை பா வன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன் அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன் பாசத்தோடு அவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்கின்றவன் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள் அல்லாவின் பேரிருளை நம்பி நில்லுங்கள் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள் அல்லாவின் பேரிருளை நம்பி நில்லுங்கள் அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் இல்லை என்று சொல்லுவதில்லை தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன் േടാത മനതരുണവലിപ്പവൾ തേടും നെയ്യ നഞ്ചങ്ങളിൽ കുടിയപ്പവൾ தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடு மீதையும் மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் வாடு மீதையும் மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையின் மீதும் மலையின் மீதும் மாற்று செய்பவன் அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையர் மீதும் அலையன் மீதும் மாற்று செய்பவன் தலைவன் கேட்பவர்க்கு தங்கி மகிழ்பவன் தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன் தலைவனங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தரணி எங்கும் நிறைத்து நிற்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வாழ்க வளமுடன்